இல்லக விளக்கது இருள்கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. உடம்பெனும் மனையகத்துள் உள்ளமே தகழியாக மடம்படு உணர்நெய் அட்டி உயிரெனும் திரிமயக்கி இடம்படு ஞானத்தீயால் எரிகொள இருந்து நோக்கில் கடம்பமறு காலை தாதை கழலடி காணலாமே. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலன் ஐந்தும் காளாமணி விளக்கே. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்தயனும் மாலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர்க் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அருந்துவே என்று அருளாயே. திருச்சிற்றம்பலம். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.